Welcome to Tamil Illam. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சமையலுக்கு தேவையான மண் பாத்திரங்களும் அதை எப்படி பயன்படுத்தணுன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள்.
ஸோ நம்ம இருக்கிற ஷாப் நேம் பார்த்திங்கன்னா Mayan Arts and Potteries. இது வந்து Velachery Main Road இல் இருக்குது. இந்த ஷாப்போட அட்ரஸ் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். ஸோ இது ஒரு சின்ன ஷாப் தான். ஆனால் இவங்க நிறைய வந்து சமையலுக்கு தேவையான பொருட்கள், பாத்திரங்கள் வச்சுருக்காங்க. ஸோ இவங்க செய்கிற இடம் பார்த்திங்கன்னா பொன்னேரியில் செஞ்சு இங்கே சேல்ஸ் பண்ணுறாங்க இவங்க.
இப்போ எல்லாருமே இப்போ வந்து மண் பாத்திரத்துக்கு மாறிட்டு வராங்க. அலுமினியம் நான்ஸ்டிக் வந்து அந்த அளவுக்கு ஹெல்த்துக்கு வந்து நல்லதில்லை. ஸோ எல்லாருமே அதனால் இதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பொருள், இந்த மண்பானை பொருள் நம்ம யூஸ் பண்ணுறதுனால வந்து எல்லா பொருளுமே நம்ம சேஞ்ச் பண்ணால் நம்ம வந்து ஃப்ரிட்ஜே தேவைப்படாது. ஸோ ஃபஸ்ட் என்னென்ன பொருள் இருக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா தவா. ஸோ இப்போ இது பார்த்திங்கன்னா மாவு சட்டி. ஸோ இது வந்து அவரே டிசைன் பண்ணியிருக்காரு. ஸோ இதில் நம்ம மாவு ஊற்றி வைக்கும் போது புளிப்பு எதுவுமே வராமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது எப்படி பயன்படுத்தணுன்றது இந்த ஓனரே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு.
வந்து இப்போது இதில் ஊற்றி வைக்கிறதுனால நமக்கு ரெண்டு நாள் மூணு நாள் கெடாமல் இருக்கும். வேணா பாட் ஒரு சில்வர் தட்டில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுட்டு அது தண்ணி ஒரு நாள் இது வைக்கலாம். இப்போ ஃப்ரிட்ஜில் வந்து வைக்கணும்னா நம்ம பிளாஸ்டிக் கவர் சில்வர் பாத்திரத்தெலாம் வைக்கிறோம். இது வந்து என்ன பண்ணோம், மாவுக்கு வந்து எந்த இதுவும் கிடையாது, நார்மலாக இருக்கும். இதில் மண்பானையில் வைக்கிறதுனால மண்ணில் இருக்கிற உயிர் சத்துலாம் அதில் கிடைக்கும். திரும்ப திரும்ப அதை சொல்லுவேன், மண்ணில் இருக்கிற உயிர் நல்ல சத்துலாம் இதில் கிடைக்கும். கிடைக்கும்போது மா மாவில் இருக்கிற அந்த அசிடிட்டியெல்லாம் நமக்கு வெளியே எடுத்துரும். எடுத்து நமக்கு நல்ல தன்மையை கொடுக்கும் மாவு. அது அந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னா ஏது ஃப்ரிட்ஜு சில்வர் இதில் தான் ஊற்றி வைப்பாங்க. இதில் ஊற்றி வைக்கிறதுனால அவ்வளோ சுவையாக இருக்கும். இப்போ இதில் சொல்லுவேன், இதில் செஞ்சுட்டு இந்த மண்பானையில் மண் சட்டிலேருந்து இட்லி பானையில் இட்லி செய்யும்போது இன்னும் ரொம்ப நல்லா இருக்குது. மாவு வந்து உங்களுக்கு கெடாது. அதுவும் இல்லாமல் இதை மூடி போட்டு வைக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா கிடைக்கும். மூடி போட்ட பாத்திரத்தினுடைய ம முக்கியத்துவமே வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கணுன்றதுக்காக தான். ஏன்னா இது உள்ள வந்து இருட்டாக இருக்கும். இருட்டில் இருக்கிறதுனால எல்லா மன உணவுப் பொருட்களும் வந்து நல்ல தரத்தோடு இருக்கும் நமக்கு. அதனால தான் அதனால தான் நம்ம வந்து எப்பவுமே.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகான மண் பாத்திரத்தில் செய்யப்பட்ட இட்லி பாத்திரம். ஸோ இது அவராக டிசைன் பண்ணது இது. ஸோ நம்ம ஆல்ரெடி பார்த்த மண் பாத்திர மண் பாத்திரம் மாவு சட்டியில் வந்து மாவு ஸ்டோர் பண்ணி வச்சு, ஸோ இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் நம்ம இட்லி வந்து குக் பண்ணும்போது ரொம்ப ஆரோக்கியமாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ இந்த நார்மலாக நம்ம இட்லி பாத்திரத்தில் செய்கிற மாதிரி தான் செய்யணும். அந்த இட்லி பிளேட்டில் வந்து ஜஸ்ட் நம்ம துணி கிளாத் வச்சு மட்டும் இட்லி ஊற்றணும்.
ஸோ இதெல்லாம் பார்த்தா சின்ன சின்ன கிண்ணங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேப்பில் இருக்குது. ஸோ எல்லாமே ஒரு ஒரு சைஸு. ஸோ எல்லாமே ரேஞ்ச் ஃபார்ட்டி ஃபிஃப்டி ருபீஸ் இது.
ஸோ இது பார்த்திங்கன்னா பால் பாத்திரம். ஸோ பால் காசுற பாத்திரம் இது. ஸோ இதுவுமே ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப ஃபினிஷிங்லாம் வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு.
ஸோ இதுவுமே குழம்பு சட்டி தான், வேறு வேறு டிசைனில் இருக்குது. குழம்பு, மீன் குழம்பு எது வேணால் வைக்கலாம் அதில். ஸோ அதுலேயே ஒரு ஸ்மால் சைஸ் இது.
ஸோ இது பார்த்திங்கன்னா வாட்டர் பாட்டில் ரெண்டு ஷேப்பில் இருக்குது. So half litre, one litre, two litres அந்த மாதிரி சைஸ் வர இருக்குது. ஸோ இதை எப்படி யூஸ் பண்ணணும்னா, ஃபஸ்ட் டே மட்டும் நீங்கள் வந்து வாட்டர் வந்து நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு அதை வந்து கீழே ஊற்றிட்டு அடுத்த நாள்லேருந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ ஃபோர் டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து நீங்கள் வாஷ் பண்ணணும். அது வந்து வெறும் சுடு தண்ணியில் கல் உப்பு போட்டு வாஷ் பண்ணால் போதும், சோப்பு எதுவும் யூஸ் பண்ண தேவையில்லை.
ஸோ இது பார்த்திங்கன்னா டீ மேக்கர். ஸோ இதில் வந்து இலை போட்டு நம்ம வந்து கொதிக்க வைக்கும் போது அதில் ஃபில்டர் ஆகும் அது.
ஸோ இது பார்த்திங்கன்னா பெரிய சைஸ் கடாய். ஸோ நீங்கள் அதிகமாக சமைக்கணுன்றவங்க இந்தமாரி பெருசாக வாங்கலாம் நீங்கள். ஸோ இதில் வந்து மீன் குழம்பு குழம்பெல்லாம் நம்ம வந்து குவான்டிட்டி அதிகமாக வைக்கலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா தாளிக்க யூஸ் பண்ணுறது இது. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது, சின்ன சைஸு.
ஸோ நம்ம இந்த மண்பானத்தை வந்து சேஃபாக யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லா பயன்படுத்தலாம், ரொம்ப ஆரோக்கியத்துக்கு நல்லது. சில பேர் நினைக்கிறாங்க மண்பானையில் செய்யும்போது ஹீட் வந்து ரொம்ப அதிகமாக எடுக்குது அப்படின்ற நினைக்கிறாங்க. ஆனால் அது அப்படி அப்படி எதுவும் கிடையாது. என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் நான் குக் பண்ணியிருக்கேன். நார்மல் குக் பண்ணுற டைம் தான் எடுக்குது. ஸோ நார்மலாக நம்ம வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் செய்யும்போது வர டேஸ்ட்டோட நம்ம இந்தமாதிரி மண்பானையில் செய்யும்போது டேஸ்ட் வந்து நல்லா டிஃப்ரெண்ட் தெரியுது. ஸோ சமையலுக்கு தேவையான எல்லா மண்பானை பாத்திரங்களும் இங்கே கிடைக்குது. இவங்க ஒன்றும் அந்த அளவுக்கு ஒன்றும் லா லாபம் சம்பாதிக்க போகிறதில்ல. ஆனால் அவங்க மனசுக்கு திருப்தியான ஒரு தொழில் செய்கிற திருப்தி இருக்குது அவங்களுக்கு.
ஸோ இது பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிட்ற பிளேட் இது. ஸோ அதுவும் மண்பானை மெட்டீரியல் இருக்குது. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து தோசைக்கல். இது வந்து சின்ன சைஸு, இது பெரிய சைஸும் இருக்குது. ஸோ பெரிய சைஸ் வந்து ஸ்டாக் இல்லைன்னு சொன்னார். நல்லா வெயிட்டாக இருக்குது.
இப்போ ஒரு ஆ- ஆய்வு சொல்லிக்கிறாங்க, இருக்கிறதுலே வந்து மண்பானையில் சமைக்கிற உணவு தான் உடம்புக்கு நல்லதுன்னு இப்போ ஒரு நிறைய வீடியோலாம் இப்போ வந்துட்டு இருக்கு. அதில் வந்து இப்போ சாப்பிடக்கூடாத பாத்திரம் வந்து அலுமினியம்லாம் சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து சாப்பிடும்போது இதில் ஏன் இதில் சாப்பிடணும்னு சொல்லும்போது இதில் கெமிக்கல் கலந்த உணவுலாம் வருது இல்லைங்களா? அந்த உணவுலாம் வந்து இதில் வரும்போது அந்த ரசாயனம்லாம் நமக்கு வெளியே எடுத்துரும். இதில் இருக்கிற நுண்துளைகள் மூலம் நமக்கு வெளியே இருக்கிற கா- நீராவி காற்றெல்லாம் வந்து உள்ளே வாங்கி நமக்கு ஈவனாக நமக்கு அனுப்பும். ஈவனாக அனுப்பும்போது அது வந்து உணவை வந்து நல்ல சுவையை கொடுக்கும். உ- தரத்தை கொடுக்கும். நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதனால தான் வந்து இதில் வந்து உணவு வந்து கெடாது, சீக்கிரத்தில் கெடாது. நீங்கள் மறுநாள் கூட இதில் வந்து இதை வைக்கிற குழம்போ சாம்பாரோ வந்து மறுநாள் கூட நீங்கள் வைக்கலாம். இதை கிடைக்கும் போது நான் உங்களுக்கு உயிர் சத்து அப்படியே இருக்கும். இப்போ சில்வர் பாத்திரத்தில் வச்சு இன்னொரு வாட்டி சூடு பண்ணிங்கன்னா அந்த உயிர் சத்துலாம் செத்துடும். ஆனால் இந்த மண்பானையில் வந்து கெடவே கெடாது. சுட வைக்க வேண்டிய அவசியமும் இல்லை. சுட வைத்தாலும் அது கெடாது. நீங்கள் காலையில் எப்படி சமைப்பீங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். இதை வந்து ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க வேண்டிய அவசியம் கூட கிடையாதுங்க.
ஸோ இது பார்த்திங்கன்னா செராமிக் மெட்டீரியல் எல்லாமே இதெல்லாம் உப்பு ஜாடிங்க, சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. கப்புங்களும் இருக்கும் அதே மெட்டீரியலில். ஸோ அது மட்டும் இல்லாமல் மண்பானையிலையும் நிறைய கப்பு வெரைட்டிஸ் இருக்குது. இதில் டிசைன்ஸ் எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப் டிசைன்ஸ் இருக்குது. ஸோ ஸோ பானைகளும் சைஸ் வாராக இருக்குது, ஒரு ஒரு சைஸில் இருக்குது. ஸோ குழம்பு சட்டியிலேருந்து எல்லா எல்லா பொருளுமே, சமையலுக்கு தேவையான எல்லா பொருளுமே இங்கே இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விளக்குங்களே வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் இருக்குது. அழகான கல அழகான டிசைனுங்க. ஸோ இது க்ளோஸ் பண்ணி வைக்கிற மாதிரி ஒரு டிசைன் விளக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா தயிர் ச தயிர் சட்டி. ஸோ இதுலேயும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. இதெல்லாம் மாவுக்கல்லுன்னு சொல்லுவாங்க. இது வெயிட் அதிகம், ரேட்டும் கொஞ்சம் அதிகம் இதுவும். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய சைஸ் மாடல். இதுலேயே வந்து different different shape, different different டிசைனில் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரேட் கூட. ஸோ இது பார்த்திங்கன்னா மாவு கல்லுன்னு சொல்லுவாங்க. ரேட் வந்து மண்பானையை விட இது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இது ரேட்டு. வெயிட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கும், நல்ல வெயிட்டில் இருக்கும் இது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸோ இதில் வந்து வத்த குழம்பு வைப்பாங்க. செட்டிநாடு வத்த குழம்பு வந்து ரொம்ப ஸ்பெஷலு இதில். ஸோ இது பார்த்திங்கன்னா தயிர் சட்டி இது. ஸோ இது ரேட் அதிகம், பட் ஆனால் ரொம்ப வெயிட்டாக இருக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா குழி பணியாரம். ஸோ இதில் வந்து குழி பணியாரம் செய்யும்போது நல்ல டேஸ்ட் இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா சாப்பாடு செய்கிற வந்து பாத்திரங்க இதெல்லாம் மூடியோடு இருக்கும். ஸோ இதில் பெரிய சைஸு சின்ன சைஸுன்னு இருக்குது. டிசைனும் ட டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டில் இருக்குது.
ஸோ இது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது விளக்கு. ஸோ சிவனும் நந்தியும் இருக்கிற மாதிரி ஒரு விளக்கு. ஸோ நான் இது எங்கேயுமே பார்த்ததில்லை, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது இது. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா மண்ணால் செய்யப்பட்ட வந்து சின்ன சின்ன வந்து காய்கறி பொருட்கள். குழந்தைங்க விளாட்றதுக்காக இது வந்து செஞ்சுருக்காங்க இந்த மாதிரி. ஸோ ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்குது எல்லாமே. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா துளசி மாடம் ப்ளெயினாக இல்லாமல் நல்லா டிசைனில் இருக்குது. ஸோ பெருமாள் போட்ட துளசி மாடமும் இருக்குது. ரேட்டெல்லாம் பார்த்திங்கன்னா five hundred, six hundred, seven hundred ரேஞ்சில் இருக்குது. சைஸும் டிஃப்ரெண்ட் சைஸில் இருக்குது.
இது ஸ்டவ்வில் வைக்க முடியாதுங்க. என்ன பண்ணணும்னா கஞ்சி தண்ணி இருக்கு இல்லையா, சாதம் வடிக்கிற தண்ணி, அதை ஊற்றி வைக்கணும். அப்படியே அது இல்லைன்னா அரிசி கழுவுற தண்ணியில் வந்து பச்சரிசி மாவு கொதிக்க வச்சு ஊற்றணும். இதை வந்து இந்த கஞ்சி தண்ணியில் வந்து ஒரு வாரம் நம்ம ஊற்றி வைக்கணும். ஊற்றி வச்சாதான் இதில் ஊற்றி வைக்க ஊற்றி வச்சுட்டு, அதாவது இன்னைக்கு ஊற்றுறது நாளைக்கு மாற்றணும். இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு ஏழு நாட்கள் கட்டாயமாக பண்ணணும். பண்ணாதான் அது நல்லது. ஏன் அது பண்ணுறோன்னா, இதில் இருக்கிற அந்த கண்ணுக்கு தெரியாத அந்த நுண்துளைகள்லாம் வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு நமக்கு பாத்திரத்தை வந்து ஸ்ட்ரென்த்து கொடுக்கும், வெயிட்டை கொடுக்கும், நான் நாள் பட்டு வரும், ருசியை கொடுக்கும். அதுக்காக தான் இது பழைய மெத்தட். சும்மா நம்ம தண்ணியில் ஊற்றி வைக்குங்க அப்படிலாம் சொல்கிறது அது தவறான கான்செப்ட்டு. தண்ணியில் ஊற்றி வைக்கிறது, அது தண்ணி ஊற்றி வைக்கிறது ஒன்லி வந்து வாட்டர் ஜக்கு, தண்ணி குடிக்கிற ஐட்டத்துக்கு மட்டும்தான் தண்ணி ஊற்றி வைக்கணும். சமைக்கிற பாத்திரத்துக்குலாம் வந்து கஞ்சி தண்ணி ஊற்றி வைக்கணும். அப்புறம் சமைக்க.
Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா share and subscribe to Tamil Illam. Thank you.